இன்றைக்கி வந்து புடலங்காயில் வந்து கூட்டு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 2 புடலங்காய் எடுத்திருக்கோம். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தோல் சீவி எடுத்தது கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டு அப்புறமேட்டுக்கு இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா புடலங்காய் வந்து நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சாச்சு. இப்போ துவரம்பருப்பு வந்து அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு தான் போடுவாங்க கூட்டுக்கு. நான் வந்து துவரம் பருப்பு போட்டு செய்ய போகிறேன் இன்றைக்கி. குக்கரில் வந்து இது போட்டுக்கலாம். போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து இந்த புடலங்காயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மட்டும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தக்காளி 2 வந்து பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா 2, வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கோம். அது இல்லாமல் தேங்காய் பூண்டு ஒரு கட்டி தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கோம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் உடைய இப்போ பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ விசில் ஃபுல்லாக போயிருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வதங்கிலேயே லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் பூண்டு அரைச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். பச்சையாக தான் அரைச்சோம், அதனால் கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த புடலங்காய் வேக வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் நல்லா மசிச்சு தான் எடுத்தோம். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.